நம் குடும்பத்தில் நம்மை விட்டு பிரிந்து போன நம் முன்னோர்களுக்கு பிடித்தமானதை செய்து படையலிட்டு அவர்களை மனதார வணங்கி முன்னோர்களின் ஆசியை பெற்று குடும்பத்தில் கஷ்டங்கள் தீர்ந்து நல்வாழ்வு வாழ வழிபட வேண்டிய உன்னதமான நாள்தான் அமாவாசை என்று அழைக்கப்படுகிறது. இந்த அமாவாசை நாட்களில் இறந்து போனவர்களின் ஆன்மாக்கள் பூலோகம் வந்து நம் படையலை ஏற்றுக்கொண்டு நம்மையும் நம் சந்ததிகளையும் ஆசீர்வதிப்பதாக ஐதீகம். ஒவ்வொரு மாதமும் அமாவாசை வந்தாலும் வருடத்தில் 3 அமாவாசைகள் மிக முக்கியமான அமாவாசையாக கருதப்படுகிறது. ஒன்று ஆடி அமாவாசை, அடுத்து புரட்டாசி அமாவாசை, அடுத்ததாக தை அமாவாசை. இந்த 3 அமாவாசைகளில் தை அமாவாசை மிகவும் சிறப்பு வாய்ந்த முக்கியத்துவம் நிறைந்த அமாவாசையாக கருதப்படுகிறது. தை அமாவாசையன்று புனித நதிகள், புனித தீர்த்தங்கள் போன்ற இடங்களில் dharppanam கொடுத்து ஏழைகளுக்கு உணவு அளித்தால் நம் முன்னோர்களின் ஆசி முழுமையாக நமக்கு கிடைக்கும். ஒருவரது வீட்டில் யாராவது இறந்து போயிருந்தால் இந்த தை அமாவாசை நாளில் இறந்தவர்களுக்கு பிடித்தமான உணவுகள், பலகாரங்கள் ஆகியவற்றை செய்து படையலிட்டு அவர்களை வணங்கி வேண்டும் போது நம் குடும்பத்தில் உள்ள கஷ்டங்கள் தீர்ந்து பலவித தோஷங்களும் நிவர்த்தியாகும் என்பது ஐதீகம். அமாவாசை நாட்களில் புனித தீர்த்தங்களில் நாம் செய்யும் தர்ப்பணங்களால் இறந்துவிட்ட நம் குடும்பத்தினர் அல்லது முன்னோர்களின் நிறைவேறாத ஆசைகள், சாபங்கள் ஏதாவது இருந்தால் அது நிவர்த்தியாகி அவர்களுக்கு முக்தி கிடைக்கும். அமாவாசை நாட்களில் காகங்களுக்கு உணவளிக்கும் போது நம் முன்னோர்கள் காகம் வடிவில் வந்து நாம் வைக்கும் உணவை உண்பார்கள் என்று நம்பப்படுகிறது. முக்கியத்துவம் வாய்ந்த இந்த தை அமாவாசை நாளில் நம் முன்னோர்களை வணங்கும் போது தெய்வங்களின் ஆசீர்வாதங்களோடு இறந்தவர்களின் ஆசீர்வாதமும் கிடைத்து நமக்கு ஏதாவது பித்ரு தோஷம், பூர்வ புண்ணிய தோஷங்கள் நிவர்த்தியாகி காரிய தடைகள் நீங்கி குடும்பத்தில் மகிழ்ச்சியும் அமைதியும் கிடைக்கும். இந்த தை அமாவாசை நாளில் நம் முன்னோர்களுக்கு பிடித்தமான உணவுகளை வைத்து படையலிட்டு அவர்களை மனதார வணங்குவோம்.